அக்கினி, fire, இதை குறித்து வேதாகமத்திலே சொல்லப்பட்டதான ரகசியங்களை ஒரு complete survey from Genesis to the Revelation, ஒரு கம்ப்ளீட் சர்வே, ஒரு கம்ப்ளீட்டா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் ஃபயரை குறித்து என்ன சொல்லுது, அக்கினியை குறித்து என்ன சொல்லுகிறது என்றதான ஒரு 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 குறிப்புகளை எல்லாம் நாம் வேதத்தில் ஆராய போகிறோம். ஸ்தோத்திரம். ஒன்றாவது குறிப்பு, fire and God, அக்கினியும் தேவனும். ஏசாயா டென் செவன்டீன், ஏசாயா பத்து பதினேழு, சகரியா இரண்டு அஞ்சு, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி நான்கு, எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி ஒன்பது, தானியேல் ஏழு ஒன்பது, வெளிப்படுத்தல் ஒன்று பதினான்கு. இஸ்ரவேலின் ஒளியானவர். The light of Israelites is fire. இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்கினியும். இஸ்ரவேலுக்கு வெளிச்சம், ஒளி வர வேண்டும் என்றால் தெய்வம் இஸ்ரவேலருக்கு அக்கினியாக வெளிப்படுகின்றார்.
So பழைய ஏற்பாடு முழுவதிலும் இஸ்ரவேலுக்கு, இஸ்ரவேலர்களுக்கு ஒளி வெளிச்சம் கிடைக்க வேண்டுமானால் அதற்கு தெய்வம் எப்படி வெளிப்படுகிறார்? சத்தமா அக்னியாக வெளிப்படுகிறார். சோ பழைய ஏற்பாட்டில் அக்கினி, இஸ்ரவேலருக்கு நம்முடைய தெய்வம் அக்னியாக வெளிப்படுத்தப்படுகிறார். நல்லா கவனிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். இது பிதாவாகிய தேவனை குறிக்கிறது. குறிங்க ரகசியம். இஸ்ரவேலின் ஒளியானவர், the light of Israel, இது பிதாவை குறிக்கிறது. இரண்டாவது எழுதுங்க, இஸ்ரவேலின் பரிசுத்தர். முதல்ல இஸ்ரவேலின் ஒளியானவர். இன்னொரு ரகசியம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் அக்கினி ஜுவாலையாக மாறி, இஸ்ரவேலின் தேவன் அக்கினியாக மாறி, இஸ்ரவேலின் பரிசுத்தர், இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அக்கினி ஜுவாலையாக மாறி. சோ இதுல வருகிறதான இந்த வசனங்கள்ல வருகிறதான இஸ்ரவேலின் ஒளியானவர் கோடு வேர்டு, அதன் பரிசுத்தர் அதுவும் ஒரு கோடு வேர்டு, குறியீட்டு வார்த்தை. அக்கினி குறியீட்டு வார்த்தை, அக்கினி ஜுவாலை குறியீட்டு வார்த்தை, முட்செடிகளை குறியீட்டு வார்த்தை, நெரிஞ்சல்களை குறியீட்டு வார்த்தை, வனத்தின் மகிமையை குறியீட்டு வார்த்தை, பயிர்நிலத்தின் மகிமையை குறியீட்டு வார்த்தை. தெய்வத்தோடு கூட அக்னியானது ரகசிய உறவுகளிலே தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறோம். நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். தானியேல் ஏழு ஒன்பது ஏற்கனவே வசனம் கொடுத்துட்டான்.
சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது. நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழை போலவும் அவருடைய சிரசின் மயிர் வெண்மையாகவும் மஞ்சை போல துப்புரவாகவும் இருந்தது. அவருடைய சிங்காசனம் அக்கினி ஜுவாலையும்
தேவனுடைய சிங்காசனம் குறிங்க, the throne of God. தேவனுடைய சிங்காசனம், இது தேவனோடு சம்பந்தப்பட்டது. தேவனுடைய சிங்காசனம் வாசிப்போம்.
அக்கினி அதன் சக்கரங்கள் எரி
தேவனுடைய சுவா சிங்காசனம் அக்கினி ஜுவாலை. எழுதுங்க. அடுத்தபடியாக
அதன் சக்கரங்கள் எரிகிற நெருப்பாயிருந்தது.
சிங்காசனத்தின் சக்கரங்கள். எல்லாம் கோடு வேர்டு சிஸ்டம், சாதாரண லிட்டரல் மீனிங் கிடையாது. இதெல்லாம் நிறைய சீக்ரெட் மீனிங் இருக்கிறோம். அதை நான் சக்கரங்கள் வாசிப்போம்.
எரிகிற நெருப்பாயிருந்தது.
எரிகின்ற நெருப்பு. சோ தேவனுடைய சிங்காசனம் நெருப்பு. தேவனுடைய சிங்காசனம் இருக்கிற சக்கரங்கள் நெருப்பு. சக்கரம் அல்ல, என்னது? சக்கரங்கள். நல்லா கவனிக்க வேண்டும். சோ அந்த ஏசாயால சொன்ன மாதிரியே அந்த நெருப்பு அக்னி, ஏசாயால சொன்ன மாதிரியே அக்னி ஜுவாலை. எல்லாம் கோடு வேர்டுகள், சாதாரண அர்த்தம் கிடையாது. குறியீட்டு வார்த்தைகள், இதில் ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. இதெல்லாம் நாம் பின்னதாக நம்ம தொடர்ந்து எடுக்கலாம். ஸ்தோத்திரம். சுருக்கமா சொன்னா Bible ல தேவனுக்கும் அக்னிக்கும் தொடர்புள்ள ஏராளமான ரகசியங்கள் Bible ல மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. பின்னதாக நாம் அதிகமாக பார்க்கலாம். அடுத்த குறிப்பு, இரண்டாவது குறிப்பு, ஏஞ்சல்ஸ் அண்ட் the fire, தேவ தூதர்களும் அக்னியும். வாசிக்க கேட்போம். எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினான்கு. சீக்கிரமா வாசிப்போம்.
நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன்.
நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திலே சீயோன் மலையிலே உன்னை வைத்தேன். வாசிங்க ஐயா.
அக்னிமயமான கற்களின் நடுவிலே உலாவினாய்.
நீ அக்னி மயமான கற்களின் நடுவே. தானியேல் மூணாவது அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தாறு வாசிப்போம். Daniel three twenty-five and twenty-six. I given a references earlier. Please kindly read that.
அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாவதவனின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான்.
நல்ல கவனிக்க வேண்டும். போடப்பட்டவர்கள் எத்தனை பேரு? அக்னியில எத்தனை பேர் யா போனாங்க? அங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? நாலு. நாலாவது ஆள் எப்படி இருக்கிறாரு? தேவ
ஒப்பாயிருந்தது.
தெய்வ தூதரை குறிக்கிறது. ஸ்தோத்திரம். குறிங்க, தேவ புத்திரன், தேவ தூதன். அந்த தேவ புத்திரன் தூதன் என்பது எப்படி தெரிகிறது? குறித்து கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். இருபத்தி எட்டு, அதே மூணு இருபத்தி எட்டு தேவ புத்திரன் அங்க வியாக்கியானம் பண்ணி இருக்கிறது.
அப்பொழுது நேபுகாத்நேச்சார்
அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து சொல்லி
வசித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி
ஆ ஆ அவர் அந்த தேவன் தூதனை அனுப்பி
தம்முடைய தாசனை விடுவித்தார்.
யாரை விடுவித்தா? சப்ப தேவபுத்திரன்கிறது யார் அங்க? தெய்வ. சோ வசனத்தை வசனத்தை கொண்டு வசனத்தின்படி வியாக்கியானம் பண்ண தெரிய வேண்டும். The best interpretation. வசனத்துக்கு மனுஷ ஓமைகள் கொடுக்கக்கூடாது. வசனத்துக்கு வசனத்தை வியாக்கியானம் பண்ண வேண்டும். Best method, by the word, for the word, of the word. அந்த மெத்தடுகளை ஃபாலோ பண்ணணும். அதில் ட்ரைனிங் எடுக்கணும். அதான் சரியான வியாக்கியானமாக இருக்கும். ஸ்தோத்திரம். அப்ப தேவ தூதர்கள் அக்னிமயமான கற்கள் நடுவே உலாவுகிறார்கள். அக்னிமயமான கற்களினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அக்னிமயமான ரதங்களை ஓட்டுகிறார்கள். அக்னிக்குள்ளாக எப்போது வேண்டுமானாலும் சொல்லுங்க போகிறார்கள், வருகிறார்கள். இதனுடைய ரகசியங்களை பின்னதாக நாம் தொடர்ந்து ஃபயர்ல பார்ப்போம். ஸ்தோத்திரம். குறிப்பு மூன்று, இஸ்ரவேலரும் அக்னியும், இஸ்ரலைட்ஸ் அண்ட் the fire. எண்ணாகமம் பதினொன்று ஒன்று, லேவியராகமம் பத்து ஒன்று, உபாகமம் ஒன்பது இருபத்தி ஒன்னு. எண்ணாகமம் பதினொன்று ஒன்று, லேவியராகமம் பத்து ஒன்று, உபாகமம் ஒன்பது இருபத்தி ஒன்று. இஸ்ரவேலருக்குள்ள என்ன பற்றி எரிந்தது? சத்தமா. அடிக்கடியாக பழைய ஏற்பாட்டில் அக்னியை அனுப்புறார் இஸ்ரவேலரை ஆசீர்வதிக்கிறதுக்காக. பல இடங்கள்ல இஸ்ரவேலர்களோடு தேவன் டீல் பண்ணுது. இஸ்ரவேலருக்கு மத்தியில தேவன் வெளிப்படும் போது கூட அக்னியில வெளிப்பட்டிருக்கிறார். இஸ்ரவேலர்களை நியாயம் தீர்க்க அழிக்கும் போது கூட அக்னியினால அழிச்சிருக்கிறார். ஆபிரகாமுடைய சந்ததி தான் இஸ்ரவேல். இஸ்ரவேலரைத்தான் எகிப்திலிருந்து விடுவித்து சோ மோசே வெளியே கொண்டு வருகிறார். நாற்பது வருடம் உலக பிரகாரமான நல்ல அருமையான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, பெரிய வாழ்க்கை, சீமந்தமான வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை. பிற்காலத்துல இஸ்ரவேலரை மீட்டு நாற்பது வருடம் வழிநடத்துகிற ஒரு ஊழியம் செய்ய வேண்டுமானால் ராஜரீகத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு வனாந்தர வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். செகண்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் வனாந்தர வாழ்க்கை, வனாந்தர பயிற்சி. அங்குதான் தெய்வத்தை எரிகின்ற எரிகின்ற முட்செடியில சந்திக்கிறான். நல்லா கவனிக்க வேண்டும். அடுத்தபடியாக இஸ்ரவேலரை மீட்டுக் கொண்டு வனாந்தரத்துல நாற்பது வருடம் கர்த்தருக்காக ஊழியங்களை செய்கிறான். பிறகு தொடர்ந்து இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுதெல்லாம் தெய்வம் தன்னை வெளிப்படுத்துகிறதும், தெய்வம் அந்த ஜனங்கள் பிரச்சனையில கொண்டு வரும் பொழுது கீழ்ப்படியாத போது அவரை அழிக்கிறதற்கும் எதை உபயோகப்படுத்துகிறார். இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில பல இடங்கள்ல அக்னி சம்பந்தப்பட்டிருக்கிறது, அக்னி தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரோடு கூட பலவித கட்டங்களிலே அக்னியானது உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. Now move to the next point. தீர்க்கதரிசிகளும் அக்னியும். Fire and the prophets of God. தீர்க்கதரிசிகளும் அக்னியும். எரேமியா ஐந்து பதினான்கு, எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது. எரேமியா ஐந்து பதினான்கு, எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வாசிப்போம்.
ஆகையால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னபடியினால், இதோ நான் உன் வாயிலிட்ட என் வார்த்தைகளை அக்கினியும் இந்த ஜனத்தை விறகும் ஆக்குவேன், அது இவர்களை பட்சிக்கும்.
தேவனுடைய வாயில போட்ட வார்த்தை அக்னியோடும் இஸ்ரவேல் ஜனங்களை என்னவா மாத்துகிறது? விறகு. இதெல்லாம் கோடு வேர்டு, விறகு. என்ன கட்டைங்க? சத்தமா? மர கற்றைகள். அந்த வார்த்தை பட்சிக்கும் என்று போட்டிருக்கிறது. சோ தீர்க்கதரிசிகள் அக்னி அதிகமாக உபயோகப்படுத்தி இருக்கிறார். அக்னி சம்பந்தப்பட்டதான கோடு வேர்டுகளை உபயோகப்படுத்தி இருக்கிறார். இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது
என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலை நொறுக்கும் சம்மட்டியைப் போலும் இருக்கிறதல்லவோ என்று கர்த்தர் சொல்.
எப்படி இருக்கிறது?
அக்கினியைப் போலும்
அப்புறம்
கண்மலை கன்மலை
கண்மலையை நொறுக்குகிற சம்மட்டி.
நல்லா கவனிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை இஸ்ரவேலர்களோடு டீல் பண்ணின விதங்கள்ல தேவனுடைய வார்த்தையை அக்னியோடு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறார். தீர்க்கதரிசிகள் அக்னியை, அக்னி சம்பந்தப்பட்ட ரகசியங்களை அதிகமாக உபயோகப்படுத்தி இருக்கிறார். எரேமியா இருபது ஒன்பது.
ஆதலால் நான் அவரை பிரஸ்தாபம் பண்ணாமலும் இனி கர்த்தருடைய நாமத்திலே பேசாமலும் இருப்பேன் இருப்பேன் என்றேன். ஆனாலும் அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைபட்டு எரிகிற அக்கினியைப் போல் என்
தேவனுடைய வார்த்தை என்னுடைய எலும்புகளிலே அடைபட்டு எரிகின்ற அக்னியை போலவும். வாசிங்க,
இருதயத்தில் இருந்தது.
எங்க இருந்தது? என் இருதயத்தில். அப்ப தேவனுடைய வார்த்தைய இஸ்ரவேலருக்குள்ள தீர்க்கதரிசி எரேமியா தீர்க்கதரிசிக்குள்ள எப்படி இருந்ததாக சொல்லுகிறார்? அக்னியாக சொல்லுகிறார். மல்கியா மூன்று, மல்கியா மூன்று ரெண்டு.
ஆனாலும் அவர் வரும் நாளை சகி சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும்
மல்கியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், தெய்வம் புடமிடுகிறனுடைய அக்னியை போலவும் வண்ணாருடைய சவுக்காரம்.
அக்கினியை
எல்லாம் கோடு வேர்டுகள், கோடு வேர்டு சிஸ்டங்கள் இதெல்லாம் Bible ல. Bible என்பது it's a book of secrets, it's a book of mysteries. இதெல்லாம் அந்த கோடு வேர்டுகளை விளங்கினா தான் விளங்கிக் கொள்ள முடியும். பாஸ்வேர்டுக, கோடு வேர்டுக, நம்பரிங் சிஸ்டங்கள், இவைகளை வைத்து தான் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே தீர்க்கதரிசிகள் அதிகமாக அக்கினியோடு கூட சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அக்கினிமயமான வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தி இருக்கிறார். இயேசுவும் அக்கினியும். வெளிப்படுத்தல் ஒன்றாவது அதிகாரம், ரெவலேஷன் சாப்டர் நம்பர் ஒன், பதினான்காவது வசனம். இயேசுனுடைய கண்கள் என்ன? என்னதுங்க? அக்கினி ஜுவாலை. அதே வெளிப்படுத்தல் பத்தொன்பது பன்னெண்டு.
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலைகளைப் போல் இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே என்று வேறொருவருக்கு தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது.
சோ அங்கேயும் சொல்லி இருக்கிறது, இயேசுடைய கண்கள் எப்படி இருந்தது?
அக்கினி ஜுவாலையைப் போல்.
அக்கினி ஜுவாலை. வெளிப்படுத்தல் பத்து ஒன்று.
கோடு வேர்டுகள், சிஸ்டங்கள் வாசிங்க.
பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது. அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய கால்கள் அக்கினி ஸ்தம்பங்களைப் போலவும் இருந்தது.
இந்த தேவதூதன் என்பவன் நல்ல கவனிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். பால்மோனியை குறிக்கிற ஒரு பெரிய ரகசியம். இயேசுடைய டிபார்ட்மெண்டல் டைரக்டர். நல்லா கவனிக்க வேண்டும், நல்லா கவனிக்க வேண்டும். அவனுடைய கால்கள், இயேசு மாத்திரமல்ல, இயேசு சம்பந்தப்பட்ட தூதர்களுடைய கால்கள் கூட எப்படி இருக்கிறது? அவனுடைய கால்கள் கீழே அக்கினி ஸ்தம்பங்களை போல இருந்தது. அவனுடைய கையில என்ன இருக்கிறது? திறக்கப்பட்ட, இரண்டாம் வசனம்
திறக்கப்பட்ட ஒரு புத்தகம் அவன் கையில் இருந்தது.
பாத்தீங்களா? அவன் கையில என்ன இருக்கிறது? ஒரு புத்தகம் இருக்கு. வெளிப்படுத்தல் அஞ்சுல பிதாவுடைய வலது கரத்துல புஸ்தகம் இருக்கிறதா இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த தூதன் கையில புஸ்தகம் இருக்கிறதாக இருக்கிறது. ரகசியங்கள். ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டுல இருபத்தி ஏழு புத்தகங்கள், புதிய ஏற்பாட்டுல இருபத்தி ஏழு புத்தகங்கள். பரலோகத்துல எத்தனை புத்தகங்கள்? இருபத்தி ஏழு. பரலோகத்திலேயா புத்தகங்களா? அங்க ஏது இதெல்லாம் அப்படின்னு நினைக்கலாம். ஸ்தோத்திரம். என்ன ஜீவ புத்தகங்கிறது என்ன உங்க வீட்லயா இருக்கிறது? இல்ல ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புத்தகம் என்பது உங்க சர்ச்சில் இருக்கா? இல்ல ஞாபக புத்தகம்ங்கிறது நீங்க பிரிண்டிங் பிரஸ்ல கொடுத்து ரெடி பண்ணீங்களா? இல்ல எங்க இருக்கிற புத்தகங்கள்? எங்க? பரலோகத்தில். அங்கேயும் புத்தகங்கள் இருக்கிறது, காவனன்ட் இருக்கிறது. எந்த இடத்துல இருக்கிறது? நேற்று காலையில பிஹெச்டில சொன்னேன், தேவனுடைய செனட், பார்லிமெண்ட் அங்க இருக்கிறது. தேவ சங்க சபை அங்க இருக்கிறது, அசம்பிளியில் இருக்கிறது. அங்குதான் இவைகளெல்லாம் மெயின்டைன் பண்ணப்படுகின்றன. ஸ்தோத்திரம். சாதாரணமா படிக்க முடியாதபடி அவைகளெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? முத்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முத்திரைங்கிறது it's a numbering system, seal numbering சிஸ்டங்கள். இந்த நம்பர்கள் எப்போதும் ஏழோடு தொடர்புள்ளதாக இருக்கும். அதனால தான் எப்ப பார்த்தாலும் எத்தனை முத்திரை எத்தனை முத்திரைன்னு வரும். சத்தமா ஏழு முத்திரைகள். நல்ல ரகசியங்கள் இருக்கின்றன. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சோ இயேசு அக்னியோடு கூட சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறார். Now next point, ஊழியரும் அக்னியும், fire and the ministers. சங்கீதம் நூத்தி நாலு நாலு. சீக்கிரம். ஏற்கனவே நம்முடைய தீம் வேர்ஸ்
அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார்.
தம்முடைய ஊழியக்காரரை என்னவென்று செய்கிறார்? அக்கினி ஜுவாலை. அடுத்தபடியா புதிய ஏற்பாட்டுல கிறிஸ்தவ வாழ்க்கையில பிரதானமானது அன்பு. அன்பும் அக்கினியும், the love and the fire. உன்னத பாட்டு எட்டு ஆறு மணவாட்டியை குறித்த ஒரு ரகசியம். நீ மணவாட்டி சொல்லுகிற மணவாளத்துல எப்படி வைத்துக் கொள்ளும்? என்ன? இருதயத்தின் மேல் முத்திரை, வாட்டர் சீல், நம்பரிங் சிஸ்டங்கள். அடுத்தாப்புல நேசம் மரணத்தை போல் வலியது, நேச வைராக்கியம், நேசம் அன்பு பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல், எதன் தழல்? நேசத்தின். அன்பு அங்க எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? அன்பு எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? அக்கினி. அப்ப நம்ம தேவன் மேல் வைத்து எப்போது என்ன செய்யணும்? சத்தமா பர்னிங் லவ். தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கல்ல, என்னது? Burning love. Bible ல பாத்தீங்கன்னா நம்ம தேவன் மேல் கொண்டுள்ள அன்பு பர்னிங் லவ், எரிகிற அக்கினியாக இருக்க வேண்டும். செபிப்போம். தேவன் அக்கினியாக இருக்கிறார். பரலோகங்கள் அக்கினியினால உருவாக்கப்பட்டிருக்கின்றன. வானம், பூமி, சமுத்திரம் அக்னியினாலே இயங்குகின்றன. மனிதன் அக்னியினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறான். பிரமாணங்கள், கட்டளைகள், வார்த்தைகள் அக்னியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இயேசு, சீஷன், விசுவாசி, ஊழியன், சபை, வருகை, உபத்திரவ காலம், மகாபத்திர காலம், மூன்றாவது உலக மகா யுத்தம், உலகத்தின் முடிவு அக்னியோடு கூட தொடர்படுத்தப்பட்ட ரகசியங்களாக இருக்கின்றன. நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட உங்கள் விளக்குகள் எரிகின்றதாக இருக்க வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய ஜீவனுள்ள தகப்பனே, உம்முடைய நாமங்களை துதிக்கிறோம். செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆளுகை அதிகார வல்லமைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறோம். அப்பா, உம்முடைய வேதமானது, உம்முடைய வார்த்தையானது அக்னியாக, அக்னி பிரமாணமாக எங்களுடைய ஆத்மாவிலும் ஆவியிலும் சரீரத்திலும் நிரம்பி ஆண்டவரே எங்களை விளக்குகளாக, ஒளிகளாக, வெளிச்சங்களாக, மகிமையின் பாத்திரங்களாக, முடிவிலே ஒளியின் சரீரங்களாக மாற்றி புதிய எருசலேமுக்கு கொண்டு போகும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் யாராயிருந்தாலும் உம்முடைய இரண்டாவது வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக எங்களை உம்முடைய வசனமாகிய அக்கினியை ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். வசனம் ஒரு அக்னி என்றும் அது எங்களை புடமிட்டு உருவாக்குகிறதுக்காக கொடுக்கப்பட்டது என்பதையும் சரியாக அறிந்திருக்கிறோம். வசனத்தை ஆசீர்வாதமாக மாற்றும் பார்க்காதபடிக்கு ஆண்டவரே அக்னியாய் பார்க்கத்தக்கதான கிருபைகளை மனக்கண்களை பிரகாசிக்க செய்வீராக. வந்த ஒவ்வொரு தேவதாசரையும் ஊழியர்களையும் பாஸ்டர்களையும் விசுவாசிகளையும் ஆண்டவரே உம்முடைய வசனமாய் அக்னிக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வல்லமைப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவரே உயர்த்தி நீர் உபயோகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். வார்த்தைக்கே துதி கனமாய் வார்த்தையாகிய இயேசுவின் நாமத்தில் ஆவியானவருடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.